Welcome to S K real estate. நான் உங்கள் கதிர் பேசுகிறேங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடிமங்கலம் நால்ரோடு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா பல்லடம் டு உடுமலை போகிற வழியில் குடிமங்கலம் நால்ரோடு ஜங்ஷன்லேருந்துங்க ஒரு ஏழு கிலோமீட்டர் வந்தோம்னா உங்களுக்கு ஓட்டமடம் அப்படிங்கிற ஏரியாவில் தான் மெயின் ரோட்டு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க ஒரு ஏக்கர் பத்து சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பூமி தானுங்க. இந்த பூமியில் சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா தோப்புங்க. ஒரு இந்த பூமியிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போனோம்னா எல்லாமே அமராவதி பாசனமுங்க. ஸோ அதனால் இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸுக்கு எப்பவுமே சூப்பராக இருக்குங்க. நல்லா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு பஸ் ரூட்டு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. வாஸ்து வாஸ்து முறைப்படி நூறு சதவீதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு பூமி ஸ்கொயராக வந்துடும். நல்ல ரோடு ஃபேஸிங்லேயே கவர் கவர் ஆகிருக்குதுங்க. மண் வகைன்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு அருமையான செம்மண்ணுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா களிமண்ணோ அல்லது வேறு ஏதாவது இந்த கரிசல் மண்ணோ ஜல்லிக்காடோ மாதிரி இல்லைங்க. சுத்தமான செம்மண் பூமி. உங்களுக்கு வந்து நம்மளோட சேனல் எல்லாமே ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செலக்டிவாக தான் எடுத்து போடுவோம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரோடு ஃபேஸிங் இருக்கணும், தட வசதி இருக்கணும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்கணும். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு லேண்டு வாங்கினோம்னா எப்படி வாங்குவோமோ அது மாதிரி ஒரு லேண்டை வந்து செலக்ட் பண்ணி மட்டும்தான் வந்து நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறோம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. உங்களுக்கு நீங்கள் பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்தும் இந்த லேண்டுக்கு ரொம்ப பக்கங்க. அதே மாதிரி உடுமலை டு தாராபுரம் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம். ரெண்டு ரெண்டுக்குமே வந்து சென்டரான பிளேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தென்னை, வெஜிடபிள், வேறு உங்களோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி ஒரு ஃபென்ஸ் பண்ணி வீக்கெண்டில் வந்து போகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிங்கனாலும் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க டோட்டலாக ஃபிஃப்டி லேக்ஸ் சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் நிறைய பேர் வந்து இடம் தொலாவிட்டு இருக்கலாம். கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட லேண்ட் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனல் மூலிமா ஃப்ரீயாக ஆட் போர்டு கொடுத்து நல்ல முறையாக வந்து உங்களுக்கு சேல் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். கண்டிப்பாக தேவைப்படும் பட்சத்தில் நம்மளோட சேனலை யூஸ் பண்ணிக்கங்க. மறக்காமல் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் பார்க்கணும்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.